இப்போ திரும்ப நீங்கள் ஃபியூச்சரில் ஒரு டிராக்டர் எடுத்தால் என்ன டிராக்டர் எடுப்பீங்க? இப்போ அந்த வண்டி கூட இந்த வண்டி இப்போ உங்களுக்கு பெட்டராக இருக்குங்களா?
அதோட இது நல்ல மெயின்டெனன்ஸ் நல்லாவே இருக்குது. அதிகபட்சம் நாலரை நாலரை எல்லாம் நாலு அஞ்சுன்றாங்க.
நாலரை தூரம்.
எனக்கு நாலரை கொடுக்குது. ஃபஸ்ட்டு சால் ஓட்டுறப்ப ரெண்டு ரெண்டு போட்டு லோ போட்டுருவோம்.
ம்
ரெண்டாவது ஓட்டுறப்ப மூணு போட்டு நாங்கள் மண்ணை சரசான ஏற்றுவோம்.
ஓகேண்ணா. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம், சொல்லுங்கள்.
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
என் பேர் ஹரிகிருஷ்ணன், சு கள்ளிப்பாடி.
ஓகேண்ணா. சூராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாம்,
இந்த டிராக்டர் எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்கண்ணா?
நான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எடுத்தேன்.
ஓகே, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கணக்கு பண்ணால் அது ஒரு ரெண்டு கிட்டத்தட்ட ஏழு வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா. இப்போ இந்த ஏழு வருஷத்தில் எத்தனை மணி நேரம் ஓட்டியிருப்பீங்கண்ணா?
வருஷத்துக்கு ஆயிரம் மணி நேரம் தொட்டுருவேன் நான்
வருஷத்துக்கு ஆயிரம் மணி நேரம், கிட்டத்தட்ட இப்போ ஏழாயிரம் மணி நேரம் ஓட்டிருக்கீங்க.
ஓட்டிருக்கேன்.
ஓகேண்ணா. ஏழாயிரம் மணி நேரம் அதிகபட்சமாக என்ன வேலைக்கு பயன்படுத்திருக்கீங்க?
அதிகபட்சம் உழவு தாங்க, உழவு தான்.
ஓய்வு தான்.
ரொட்டோட்ரு ரொட்டோட்ரு தான் அதிகம்.
அதில் ரொட்டவேட்டரா இல்லை கலப்பியாண்ணா? ஓகேண்ணா. இப்போ ரொட்டவேட்டர்னு பார்க்கும்போது எத்தனை பிளேட்ண்ணா போடுவீங்க இதுக்கு?
இது முப்பத்தாறு தானே.
முப்பத்தி ஆறு. இப்போ கலப்புண்ணா? கலப்பு இல்லை, இது இது அஞ்சு கலப்பீங்களா இல்லை ஒன்பது கலப்பீங்களா?
சத்தியமான் சத்தியமான் கலப்பை தான். ரெண்டுமே இருக்குது நம்மக்கிட்ட.
ரெண்டுமே யூஸ் பண்ணுவீங்க.
அஞ்சு கலப்பையும் இருக்குது, ஒம்பது கொத்தும் இருக்குது நமக்கு.
இப்போ உங்கள் ஏரியாவில் வந்து மண் எதை மாதிரி மண்ணுண்ணா உங்கள் ஏரியாலாம்?
மணங்கால் களிமண்ணும் இருக்குது.
ஓகே. இப்போ அதை மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ ரொட்டவேட்டர்லாம் ஓட்டுனீங்கன்னா எவ்வளோ ஆர்பிஎம் வச்சு ஓட்டுவீங்க?
ம்
எவ்வளோ லோவில் ஓட்டுவீங்களா இல்லை ஹையில் ஓட்டுவீங்களா? அதை மாதிரி கீர் என்னென்ன ஓட்டுவீங்க?
லோ போட்டு மூணு போட்டு ஓட்டுவோம். ஃபஸ்ட்டு சால் ஓட்டுறப்ப ரெண்டு ரெண்டு போட்டு லோ போட்டுருவோம்.
ம்
ரெண்டாவது ஓட்டுறப்ப மூணு போட்டு நாங்கள் மண்ணை சரசான ஏற்றுவோம்.
ஓகேண்ணா. கலப்பை ஓட்டும்போது
அது ஒரு செகண்ட் போட்டே ஓட்டுருவோம்.
கரெக்டாக இருக்கும் உங்கள் ஏரியா.
ஆமாம்.
இப்போ அதை மாதிரி உங்கள் ஏரியாவில் இப்போ இதை மாதிரி மண்ணுக்கு இப்போ இவ்வளோ ஆர்பிஎம் வச்சு ஓட்டும்போது எவ்வளோ மைலேஜ் தரணும் இந்த டிராக்டரு?
இது பார்த்தோன்னா எனக்கு அதிகபட்சம் நாலரை நாலரை எல்லாம் நாலு அஞ்சுன்றாங்க.
நாலரை தரும்.
எனக்கு நாலரை கொடுக்குது.
ஓகேண்ணா.
ஆமாம்.
இப்போ டிப்பருக்குலாம் யூஸ் பண்ணியிருக்கீங்களா?
இல்லைண்ணா, ஒரே நம்ம தற்சமயம் நம்ம சொந்த யூஸ் மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன்.
இப்போ டிப்பர்லாம் யூஸ் பண்ணல.
கூலியெல்லாம் போனது கிடையாது.
ஓகேண்ணா. இப்போ அதான் சொந்த உபயோகம் மட்டும் தான் ஓட்டுறீங்க அப்பவுமே, ஆனால் ஏழாயிரம் மணி நேரம் ஓட்டுருக்கீங்க.
சொந்த உழவு இல்லை, அதிகமாக நான் கூலிக்கு தான்.
ஆ ஆ ஓகேண்ணா, புரியுதுண்ணா.
நான் அதிகமாக கூலிக்கு தான். ஆமாம்.
ஸோ ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை வருஷமான அந்த டிராக்டர் ஃபீல்டில் இருக்கீங்க?
இதில் பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பதி பத்துலேருந்தே இருக்கேன்.
ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே. நீங்கள் என்னென்ன டிராக்டர்லாம் இதுக்கு முன்னாடி ஓட்டிருக்கீங்க? இது வாங்குறதுக்கு முன்னாடி மகேந்திரா.
இதுக்கு முன்னாடி மகேந்திரா தான். ஆமாம்,
இதுக்கு முன்னாடி ஆனால் இது வேறு எதனா டிராக்டர் வச்சுருந்தீங்களா?
அதான் மகேந்திரா வச்சுருந்தேன்.
ஓகே. இப்போ மகேந்திராவிலேருந்து ஓகே மகேந்திரா இப்போ இது ஓகே.
அது அதை விட்டு இதை எடுத்தேன். ஆமாம்.
இப்போ மகேந்திரா விட்டு இந்த வண்டி எடுக்கிறதுக்கு காரணம் என்னண்ணா? இப்போ அந்த வண்டி கூட இந்த வண்டி இப்போ உங்களுக்கு பெட்டராக இருக்குங்களா?
அதோட இது நல்ல மெயின்டெனன்ஸ் நல்லாவே இருக்குது.
ஓகேண்ணா. இப்போ இப்போ ம்
செலவு கம்மி மகேந்திராவோட எனக்கு இது செலவு கம்மி.
ஓகேண்ணா. இப்போ செலவு கம்மின்னு சொல்கிறீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நார்மல் ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணால் எவ்வளோ செலவாகும்ண்ணா இந்த டிராக்டர்?
இது பார்த்தோன்னா ஐயாயிரரூபா கிட்ட ஆகுது.
ஐயாயிரரூபா ஆகும்.
ஐயாயிரரூபா ஏழாயிரரூபா.
ஸோ இப்போ இந்த ஏழு வருஷத்தில் நீங்கள் இப்போ ஆயில் சர்வீஸ் தவிர்த்துட்டு வேறு எதனா வண்டியில் எதனா பிரச்சனைகள் எல்லாம் வச்சுருக்கீங்களா இது வரைக்கும்?
இது வரைக்கும் பார்த்தோன்னா பேரிங்கு பெரிய பேரிங் போயிருக்கு, அவ்வளோதான். வேறு எந்த செலவும் நம்ம பண்ணது கிடையாது.
ஓகேண்ணா. ஸோ ஓகேண்ணா. இப்போ உங்கள் ஊர்லண்ணா அதிகபட்சம் என்ன டிராக்டர்ண்ணா இருக்குது?
சுராஜ் மகேந்திராவும் இருக்குது. மகேந்திரா நிறையா இருந்து இப்போ ஒரு மூணு பேர் சுராஜ் வச்சுக்கிறாங்க, ஒருத்தர் ஜாண்டியர் வச்சுக்கிறாரு, அவ்வளோ.
ம் ஓகேண்ணா. இப்போ நீங்கள் இப்போ சூராஜ் வண்டி நீங்கள் எடுக்கும்போது நீங்கள் தான் ஃபஸ்ட் வண்டிங்களா இல்லைனா அதுக்கு முன்னாடி யாரா எடுத்துருந்தாங்களா?
இதுக்கு மேலே ஒருத்தர் முன்னாடி வச்சுருந்தார் வச்சுருந்தார்.
வச்சிருந்தாரு. சப்போஸ் இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த டிராக்டர் எடுக்கணும்னா யாரெல்லாம் எடுக்கலாம், என்ன காரணத்துக்காக எடுக்கலாம்?
இது மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப கம்மிண்ணா.
ம்
டீசல் போனால் ஒரு அரை லிட்டர் சேர்ந்து சாப்பிடுன்னு சொல்லலாம். ஆனால் உழவுக்கு அருமையான வண்டி.
ஓகேண்ணா.
உறவுக்கு சேத்துக்காகட்டும் இல்லை புழுதிக்காகட்டும், நீ செகண்டெல்லாம் போட்டு ஓட்டணும்னு அவசியம் இல்லை. மூணாவது போட்டு நீ போட்டு ஓட்டினா சல்லுன்னு போயிட்டே இருக்கும், வண்டி அடங்காது, நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா. பார்த்தீங்கன்னா இந்த மூளை முடுக்கு திரும்ப முதல்ல எப்படிண்ணா டக்குன்னு கட் ஆயிருங்களா?
ஆ கட் ஆகுது அதெல்லாம் அதெல்லாம்
கட் ஆகும். ஓகே. இப்போ ரோடு ரன்னிக்கு எவ்வளோ மைலேஜ் தரணும்? இப்போ எம்டியில் போனால் எவ்வளோ தரும்?
ஆ நம்ம அதை பார்க்கல, நம்ம நம்ம ரோட்டெல்லாம் செக் பண்ணது கிடையாதுண்ணா.
ஒன்றும் செக் பண்ணல. சரி ஓகேண்ணா. அதை மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ரொம்ப நேரம் உட்காந்து ஓட்டிருப்பீங்கண்ணா ஒரே நாளில் கூட, அதை மாதிரி எவ்வளோ நேரம் ஓட்டிருப்பீங்க?
ஆ நான் சாதாரணமாக பார்த்தோன்னா ஒரு நாள் இருபது மணி நேரம் கூட ஓட்டிக்கிறேன்.
ம் சரி ஓகேண்ணா.
ஆமாம்.
இப்போ அவ்வளோ மணி நேரம் உட்காந்து ஓட்டும்போது உங்களுக்கு வண்டியோட ஹீட் எதனா தெரியுதுங்களா?
இல்லை அதெல்லாம் எதுவுமே இல்லை, நார்மலாக தான் இருக்குது.
வைப்ரேஷன் எப்படி இருக்குது? அதெல்லாம் எதுவும் இல்லை. சரி ஓகேங்கண்ணா. இப்போ திரும்ப நீங்கள் ஃப்யூச்சரில் ஒரு டிராக்டர் எடுத்தால் என்ன டிராக்டர் எடுப்பீங்க?
அது சொல்ல முடியாது, ஜாண்டியர் கம்பெனிக்காரங்க ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாங்க, அதனால் நம்ம சொல்ல முடியாது.
ம் சரி ஓகேங்கண்ணா.
அதிகபட்சம் சுராஜ் தான் எனக்கு விருப்பம்.
ம் நான் இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா ரீவேல்யூன்னு பார்க்கும்போது உங்களுக்கு எந்த வண்டினா ரீவேல்யூ இது?
பார்த்தா மகேந்திராவும் சுராஜ் ஜாண்டியர் மூணும் சொல்கிறாங்க.
ம்
நம்ம வச்சுக்கிறது இப்போதைக்கு நடுத்தரமாக ச சுராஜ் வச்சுக்கிறோம்.
ஆனால் நம்ம ஏரியாவில் மோஸ்ட்லி பார்த்தாலே பார்த்தீங்கன்னா சு சுராஜ் மகேந்திரா சுராஜ் தான் அதிகமாக இருக்காண்ணா.
மகேந்திரா ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா. இப்போ இந்த ரீவேல்யூன்றது எப்படின்னா பொருளை வச்சு மாறுமா இல்லை அதிகமாக இருக்கிறத வச்சு மாறுதாண்ணா? உங்களை பொறுத்த வரைக்கும் பொருள் தரத்தை வச்சுண்ணா.
இல்லை இல்லை பொருள் தரத்தை வச்சு தான், தரத்தை வச்சு தான்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. இப்போ இதே இந்த வண்டியில் இன்னும் உங்களுக்கு இதெல்லாம் மாற்றி கொடுத்தா நல்லா இருக்குன்னா என்ன சொல்லுவீங்கண்ணா? இதெல்லாம் இன்னும் இப்படி கொடுத்துருந்தா நல்லாயிருக்கும்.
இல்லை அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை, போதும் நமக்கு போதுமானது தான்.
ஓகேண்ணா.
ஆமாம்.
அதை மாதிரி இந்த வண்டியில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா என்ன சொல்லுவீங்கண்ணா?
எனக்கு உழவு தான் சொல்லணுமே தவிர மற்றபடி எதுவும் சொல்கிறதுக்கு உழவு நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா. சரி ஓகேண்ணா. எங்ககிட்ட இவ்வளோ நேரம் அந்த தகவல் பார்த்து ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே.